दातारमीशं विविधौषधीनां धन्वन्तरी रमानाथम्।
ஆபரேஷன் செய்வதற்கு முன்பு டாக்டர்கள் குழு ஒன்று தன்வந்திரி ஸ்தோத்திரத்தை உச்சரிப்பதை காட்டும் ஒரு வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. கர்நாடகாவில் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலில் எடுக்கப்பட்டதாக தெரிய வரும் இந்த வீடியோவில் எட்டு முதல் பத்து பேர் அடங்கிய ஒரு டாக்டர் குழு நோயாளி ஒருவருக்கு ஆபரேஷன் செய்ய தொடங்குவதற்கு முன்பாக தங்கள் கைகளை கூப்பி பக்தியுடன் தன்வந்திரி ஸ்தோத்திரத்தை உச்சரிக்கின்றனர்.
भद्राणि पश्यन्तु मा कश्चित् दुःखभाग् भवेत्।
ஹிந்து மதத்தில் தன்வந்திரி என்பது நோய்களை குணப்படுத்தும் தெய்வமாகும். தன்வந்திரி ஸ்தோத்திரம் என்பது குணப்படுத்தும் ஆற்றலையும் தெய்வீக ஆசீர்வாதங்களையும் தருவதாக நம்பப்படும் ஒரு பக்திக்குரிய சமஸ்கிருத மந்திரமாகும். ஹிந்து மதத்தில் கடவுள் தன்வந்திரி ஆயுர்வேதத்தின் தந்தையாக கருதப்படுகிறார். மேலும் அவரது ஸ்தோத்திரத்தை உச்சரிப்பது துன்பத்தை தணித்து நல்வாழ்வை மேம்படுத்துவதாக நம்பப்படுகிறது. அந்த வகையில் ஆபரேஷன் செய்யும் போது தன்வந்திரி பகவானின் தெய்வீக வழிகாட்டுதலை பெறவும் நோயாளி விரைவாக குணமடையவும் இந்த சடங்கில் டாக்டர்கள் பங்கேற்கின்றனர். ஆபரேஷன் செய்யும் முன்பாக தியேட்டரில் அமைதி மற்றும் ஆன்மீக அதிர்வுகளை வழங்கும் நம்பிக்கை மற்றும் அறிவியலின் கலவையை இந்த வீடியோ காட்சிகள் காட்டுகின்றன.